Welcome to Mithra SMD channel. நம்ம இந்த ஆடிப்பெருக்கு நல்நாளில் நம்ம என்னெல்லாம் பண்ணுனா நமக்கு செல்வங்கள் சேரும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற நிறைய விஷயங்கள், நிறைய சூட்சமங்களும் இதில் உங்களை கூட நான் சேர்ந்து பகிர்ந்துக்கிறேங்க. முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஆடிப்பெருக்கு அப்படின்றது காவேரி தாயாருக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாங்க. புதுமண தம்பதிகளாக இருந்தாலும் சரி,
2 மாதம் ஆயிடுச்சுங்க, 3 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் நாங்கள் வந்து தாலி பிரித்து கோர்க்கலை அப்படின்றவங்க இந்த ஆடிப்பெருக்கில் பண்ணாங்கன்னா மிகுந்த ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அதே போல் மற்ற பெண்களும் அந்த காவேரி கரையில் வந்து மஞ்சள் கயிறு மாற்றிக்குவாங்க. மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காவேரி தாயாருக்கு நன்றி செலுத்தும் விதமாக விளக்கேற்றி பூ வைத்து அங்கேயே வந்து வழிபாடு செய்வாங்க. இது மிகுந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு செய்வாங்க. சரிங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் காவேரி ஆற்றுக்கு போக முடியல, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னா நீங்களும் வீட்டிலேயே பண்ணலாங்க. உங்களுடைய பாத்ரூமில் நீங்கள் காவேரி தாயாரை மனமாற நினச்சி, என்னால் வர முடியல தாயே, இந்த நீரை உன்னுடைய காவேரி நீரை வழிபாடு பண்ணிட்டு குளிங்க. உண்மையாகவே அது காவேரி நீராமாகும். சரிங்க, நான் வந்து பூஜை ரூமில் வந்து இந்த காவேரி தாயாரை எப்படி நன்றி செலுத்துறது அப்படின்னா, ஒரு மண் கலையை எடுத்துக்கோங்க. அந்த மண் கலையத்தில் தண்ணீர் நீங்கள் நிரப்பி அதை வந்து காவேரி தாயாரை அந்த நீரை காவேரி தீர்த்தமாகவே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுங்க. மிகுந்த ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் காவேரி தாயனுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த ஆடிப்பெருக்கில் இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நம்மளுடைய குல தெய்வம், குலம் காக்கும் தெய்வத்தையும் அன்றைய தினம் வழிபாடு பண்ணுறது நம்மளுடைய நம் வாழையடி வாழையாக வளர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டும் அன்றைய தினம் குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடு பண்ணிக்கங்க. அன்றைய தினத்தில் மற்ற கோவிலுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் கோவில் இருந்தால் போங்க. அப்படி இல்லைன்னா பெருமாள் கோவில் அருகில் இருந்ததுன்னா கண்டிப்பாக பெருமாள் கோவிலுக்கு போய்
நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் தாமரை மலர் வாங்கி கொடுத்தீங்கன்னா சகல சௌபாகியம் செல்வங்களும் பெருகுங்க. அதே போல் துளசி வந்து உதிரியாக வாங்கிக்கிட்டு அதை வந்து உங்களுடைய மனசார நீங்கள் என்ன நினச்சிட்டு வேண்டிட்டு கட்டினாலும் அது அப்படியே நிறைவேறுங்க. அதே சமயம் அன்றைய தினம் வந்து லக்ஷ்மி குபேந்திர வழிபாடு பண்ணுறதும் மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். ஒரு 5-7 பேருக்கு வந்து சுமங்கலி செட்டு வாங்கி கொடுங்க, தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. அதே போல் அன்றைய தினம் அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானங்க. அன்றைய தினம் அன்னதானம் பண்ணிங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களால் முடியலையா ஈ எறும்புக்காவது சர்க்கரையும் அரிசியும் கலந்து போடுங்க. இதுவும் மிகப்பெரிய அன்னதானம்.
அன்றைய தினத்தில் நிறைய பேர் வந்து நகை வாங்கினா எங்களுக்கு சேருமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நகை வாங்கினாலும் சேரும். அந்த நகை வந்து மகாலட்சுமி படம் உள்ளதாக வாங்கினீங்கன்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்குங்க.
எங்களால் நகையெல்லாம் வாங்க முடியலங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா கல்லுப்பு வாங்கலாம், மஞ்சள் கிழங்கு, குண்டு மஞ்சள் கிழங்கு இல்லை விரலி மஞ்சள் கிழங்கு வாங்கிக்கோங்க. இதை வச்சு பூஜை ரூமில் பூஜை பண்ணிங்கனாவே மிகுந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். மங்களகரமான பொருட்கள் எது வாங்கினாலும் நாளைக்கு பெருகிக்கிட்டே இருக்குங்க. லக்ஷ்மி கடாட்சம் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் அடையவே மாட்டேங்குதுங்க, மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக சனிக்கிழமையில மாவிலை தோரணம் வாரம் வாரம் மாற்றிக்கிட்டே இருங்க. உங்களுடைய கடன் கூடிய சீக்கிரமே வந்து அடைஞ்சிடுங்க. இது ஒரு உண்மையான விஷயம். இந்த ஆடிப்பெருக்கில் பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த கடன் எல்லாமே காணாமல் போகுங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆடிப்பெருக்கில் பண்ணுங்கள். தொழிலுக்கு அதிபதியே வந்து சனி பகவான் தான். அதனால் சனி பகவானை நினச்சி இந்த ஆடிப்பெருக்கில் மேலும் மேலும் என் கடை வந்து ஒரு கடை பல கடையாக உயர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிட்டு வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஆடிப்பெருக்கு உங்களுக்கு ஒரு பொன்னான ஆடிப்பெருக்காத ஆடிப்பெருக்கில் அனைவருக்கும் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெருக நானும் என் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வீடியோ அனைவருக்கும் ஒரு பயனுள்ள நல்ல வீடியோவாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. இன்னும் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.